الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين محمد وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين أما بعد فسبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب قال الله سبحانه وتعالى في كلامه القديم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا إذا لقيتم فئة فاثبتوا واذكروا الله كثيرا لعلكم تفلحون وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم شيبتني هود وأقواتها أو كما قال عليه الصلاة والتسليم اللهم صل على محمد تب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وبارك وسلم اللهم ولا الله بن أنبم மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபிகி முஹம்மது ரசூலுல்லாஹி சொல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்களின் மேலான அன்பையும் ஷபாத்தையும் பெறுகின்ற நசீபையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் வாலிப்பானாக சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் வரித்தான மேலான பெரியோர்களை பாசத்திற்குரிய சகோதரர்களே அன்பிற்கனிய சிறார்களே உங்கள் அனைவருக்கும் தொடக்கமாக இஸ்லாமிய காணிக்கையாம் சலாத்தினை தெரிவித்துக் கொள்வதோடு சலாம் சொல்லப்பட்டால் அதற்கு பதில் சொல்வது வாஜிபு என்பதை ஞாபகப்படுத்தி கொண்டவனாக எனது ஜிம்ஹா உரையை துவங்குகிறேன் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து கண்ணியமிக்க முமினீங்களே நாம் வாழுகிற இந்த காலத்தில் இஸ்லாமிய மக்களுக்கு பல வகையான பிரச்சனைகளும் சிரமங்களும் கஷ்டங்களும் வந்து கொண்டிருக்கிறது ஆட்சி அதிகாரத்தின் வழியாக சமூகத்தின் வழியாக குடும்பத்தின் மூலமாக உடற்கூற்றின் வழியாக இப்படி பல வகைகளில் பல பிரச்சனைகளை நாம் எதிர்கொண்டிருக்கிறோம் பொதுவாகவே கண்மணி நாயகம் செல்லல்லாகுவ அழைகிவ செல்லம் அவர்களின் காலத்தை நாம் பொற்காலம் என்று கூறுவோம் கண்மணி நாயகத்தினுடைய காலத்திற்கு பிறகு ஒரு இரண்டு நூற்றாண்டுகளையும் நாம் பொற்காலம் என்று குறிப்பிடுவோம் இந்த மூன்று நூற்றாண்டுகளுக்கு பிறகு அந்த பொற்காலம் என்பது விடைபெற்று போய் பல வகையான துயரங்களும் கஷ்டங்களும் சிரமங்களும் முஸ்லிம்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது இன்னைக்கு நாம் எதிர்கொள்கிற இந்த பிரச்சனைகளைப் போலவே முந்தைய காலத்தில் வாழ்ந்த முஸ்லிம்களும் தங்களுடைய இஸ்லாத்தின் பெயரால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதின் காரணத்தினால் முஸ்லிம்களாக வாழ்வதின் அடிப்படையில் பல பிரச்சனைகளை பல சிரமங்களை எதிர்கொண்டார்கள் அப்பொழுதெல்லாம் அவர்கள் அதிலிருந்து எப்படி மீண்டு வந்தார்கள் யாராவது பிரச்சனைகளுக்கு பயந்து இஸ்லாத்தை விட்டும் வெளியேறியதாகவோ அல்லது பணிந்து போனதாகவோ நாம் பார்க்க முடியாது அல்லாஹுடைய அல்லாஹுவின் மீது முழுமையான நம்பிக்கை கொண்ட மக்கள் அவர்கள் எதிர்கொண்ட எல்லாம் அவர்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போதெல்லாம் அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைத்ததோடு ஒரு தன்னம்பிக்கையோடும் வாழ்ந்தார்கள் நம்மால் இந்த விஷயத்தை எதிர்கொள்ள முடியும் நாம் இந்த பிரச்சனைகளை அப்படியே அனுசரித்து அதாவது அதை கொண்டு அதிலே நமக்கு அனுகூலங்கள் இருந்தால் சாதகமான விஷயங்கள் இருந்தால் அதை ஏற்றுக்கொண்டு அதில் பிரதிகூலங்கள் இருந்தால் நமக்கு பாதகமான விஷயங்கள் இருந்தால் அதை எப்படி எதிர்க்க வேண்டுமோ முடியுமோ அப்படியெல்லாம் எதிர்த்து தான் வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் வந்தார்கள் நம்முடைய மூதாதியர்கள் நம்முடைய முன்னோர்கள் இப்போ நாம் இருக்கக்கூடிய இந்த காலத்தில் இது ஒரு வகையான கஷ்டமான காலம்தான் ஹஜ்ஜா ஜிபின் யூசுஃபினுடைய ஒரு கொடுங்கோல் அரசன் ஹஜாஜிபின் யூசுபினுடைய கஷ்டங்களை அவனால் மக்கள் சந்திக்கிற சகாபாக்கள் உட்பட பலர் சந்திக்கிற அந்த அநீதங்களை முறையிடுகிறார்கள் அந்த காலத்தில் வாழ்ந்த தாபிகங்கள் மாறிக்கிறது எல்லாரும் நபியினுடைய சஹாதி நபியினுடைய ஹாதிம் என்கிற பல சிறப்புகளை கொண்டவர்கள் அவரிடத்திலே முறையிடுகிறார்கள் அந்த காலத்தில் வாழக்கூடியவர்கள் இதுபோல போல யூசுப் பல அநீதங்களை செய்கிறானே நாங்கள் எப்படி அதை எதிர்கொள்வது என்ன செய்வது நீங்கள் அதை ஸ்தரமாக இருந்து பொறுமையோடு அங்கே இருங்கள் அதாவது பொறுமை என்பதும் என்பதும் ஒன்றை ஒன்று அடுத்ததுதான் பொறுமை என்பது கோலைத்தனம் அல்ல என்ன ரொம்ப பொறுமையா இருக்கிறார் அவரால் எதிர்க்க முடியலையோ என்று விளங்கிட முடியாது பொறுமை என்பதும் ஸ்தரத்தன்மை என்பதும் உறுதியாக நின்று அந்த விஷயத்தை எதிர்கொள்வது என்பதும் இரண்டும் ஒன்றை ஒன்று அடுத்த காரியம் நீங்கள் தன்மையோடு அந்த விஷயத்தை உள்வாங்குங்கள் ஏனெனில் பெருமானார் சொன்னார்கள் ஒரு காலத்திற்கு பின்பு வரக்கூடிய அடுத்த காலம் கஷ்டத்தால் கூடுதலாகத்தான் இருக்கும் ஒரு காலத்திற்கு பின்பு வரக்கூடிய அடுத்த காலத்திலே சிரமங்கள் என்பதும் கஷ்டங்கள் என்பதும் அது அதிகமாகத்தான் இருக்கும் கூடிக்கொண்டே தான் போகும் எனவே இப்ப இந்த ஹதீசை உள்வைத்து நாம் முன்வைத்து பார்க்கிற போது இப்பொழுதுள்ள பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு முதல் கட்டமாக நம்மிடத்திலே வில் பவர் என்று சொல்லுவோமே தன்னம்பிக்கை வேண்டும் எதையும் எதிர்கொள்ள முடியும் நம்மிடத்தில் உண்டான ஈமானை கொண்டு நம்மிடத்தில் உண்டான திடமான மனதை கொண்டு நாம் அதை எதிர்கொள்ள முடியும் என்கிற ஒரு ஸ்தரத்தன்மை வேண்டும் என்று நான் சொல்ல வருவது இப்போதுள்ள பிரச்சனைகள் எல்லாம் முஸ்லிம்கள் எதிர்கொள்கிற போது இறை நம்பிக்கையோடும் தன்னம்பிக்கையோடும் அதை எதிர்கொள்ள வேண்டும் இப்பொழுது பரீட்சை நடந்து கொண்டிருக்கிறது அரையாண்டு பரீட்சை இல்லையா இப்போ இந்த மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு நம்முடைய வீட்டில் உண்டான மகன் அண்டு மகள்களுக்கு நாம் சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம் அந்த இடத்தோடு அதை நீ வந்து எதிர்கொள் பயமோ கோழைத்தனமோ அச்சமோ இதுபோல சமயத்தில் இருக்கக்கூடாது ஏனென்றால் தேவையில்லாத பயம் என்பது அவசியம் இல்லாத பயம் என்பது நம்முடைய திறமையை அது மழுங்கடிக்க செய்துவிடும் நம்மீது உண்டான நம்முடைய நம்பிக்கை என்னால் முடியும் என்கிற அந்த தன்னம்பி தன்னம்பிக்கையை அது சிதறடிக்க செய்துவிடும் அப்படியானால் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டியது உன்னால் முடியும் என்கிற ஒரு ஒரு வில் பவரை அவனுக்குள் நாம் கொண்டு சென்றே இருக்க வேண்டும் முடியும் மார்க்குகள் என்பது மதிப்பெண் மதிப்பெண்கள் என்பது ஒரு கணக்கீடு தானே தவிர அது ஒன்றும் கண்ணியத்தின் அடையாளம் அல்ல நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கியவரை உயர்ந்த அந்தஸ்தில் பார்ப்பதெல்லாம் இல்லை அவரும் ஒரு மாணவர் கொஞ்ச நாளைக்கு அவர் போற்றப்படுவார் அதன் பின்பு அவர் மறக்கடிக்கப்படுவார் அப்படியானால் முதலில் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம இது போன்ற சமயங்களில் தன்னம்பிக்கையை கொடுக்க வேண்டும் ஏனென்றால் இந்த தன்னம்பிக்கையை கொண்டுதான் முடிக்க முடியாத பல காரியங்களை முடிக்க முடியும் அல்லாஹு தாலா இதை மனிதனுக்குள் ஒரு நியமத்தாகவே தந்திருக்கிறான் அவன் படைத்த மனித சமுதாயத்தில் அபுல்லால நல்லாக இதை திறமையாகவே கொடுத்திருக்கிறான் அவனுடைய ஞாபகத்துகளில் ஒன்று மனிதன் தன்னுடைய தன்னம்பிக்கையை ஒன்று தன்னால் முடியும் என்கிற அந்த உறுதியான திடத்தை கொண்டு எதையும் அவன் எதிர்கொள்கிறான் அப்போ ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தில் இதை வைத்திருக்கிற அடிப்படையில் நாம முஸ்லிம் அல்லாத மற்ற மக்களிலேயும் இந்த திடத்தன்மையை பார்க்கலாம் இன்று உலகம் பயன்பெற்று வரவே வரக்கூடிய பயன்பெற்று வரக்கூடிய பல விஷயங்கள் முன்னால் வாழ்ந்த மக்களுடைய அந்த மன திடத்தின் வெளிப்பாடுதான் அவர்களின் தன்னம்பிக்கையின் வெளிப்பாடுதான் இத்தாலியில ஒரு அறிவியல் நிபுணர் இருந்தார் அவர் அரபு மொழியை கற்றுக்கொண்டார் காரணம் அவருக்கு அரபு மொழியை கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட்டது அவர் மருத்துவ துறையில் பல ரிசர்ச்சிகளை பண்ணி கொண்டு செய்து கொண்டிருந்தார் பல ஆய்வுகளை செய்து கொண்டிருந்தார் அதற்காக அவர் இத்தாலியில் இருந்து கொண்ட அரபு மொழியை கற்றார் அப்போ யுனானி மருத்துவம் சார்ந்த யுனானி மருத்துவம் சார்ந்த அந்த புத்தகங்களை படிப்பதற்காக அவர் லைப்ரரிக்கு செல்கிறார் தனக்கு தெரிந்த அந்த தான் கற்ற அந்த அரபி மொழியை கொண்டு அங்கு இருக்கக்கூடிய அந்த கிதாபுகளை யுனானி திப்புகள் மருத்துவங்கள் கொண்ட அந்த மருத்துவ குறிப்புகளை அவர் படிக்கிறார் படித்து கொண்டே வந்த ஒரு பல புத்தகங்களை படித்தவர் இரண்டு புத்தகங்களால் ஈர்க்கப்படுகிறார் இத்தாலியை சார்ந்தவர் அரபு மொழியை இதற்காக வேண்டிய கற்றார் எதற்காக நம்முடைய இந்த அறிவியலுக்கு அது பயன்படும் நம்முடைய இந்த ரிசர்ச்சுக்கு அது பயன்படும் என்பதற்காக அவர் கற்றார் கற்ற பின்பு அதன் மூலமாக அங்கே இருந்த ஒரு நூலகத்திலே மருத்துவ குறிப்புகள் நிறைந்த நூலகத்திலே அரபு கிதாபுகளை முத்தாலா செய்தார் அவர் அதை வாசித்து பார்க்கிறார் அதிலிருந்து இரண்டு கிதாபுகள் அவருக்கு ரொம்ப பிடித்து போனது அதை அவர் இத்தாலி மொழியில் அதை டிரான்ஸ்லேஷன் செய்தார் மொழியாக்கம் செய்தார் அப்படியே அரபியிலிருந்து தன்னுடைய தாய் பாஷைக்கு அதை மாற்றினார் மாற்றிய பின்பு கொஞ்ச நாள் போனது அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் ஆனது மருத்துவரிடம் செல்கிறார் மருத்துவர் சொன்னார் உங்களுக்கு கடுமையான நோய் வந்துவிட்டது கேன்சர் என்கிற நோய் வந்திருக்கிறது அதற்கு இதுவரை மருத்துவம் கண்டுபிடிக்கப்படவில்லை ஆகவே நீங்கள் அதிகபட்சமாக இரண்டு ஆண்டுகள் தான் வாழ்வீர்கள் அதிகபட்சமாக நீங்கள் இரண்டு ஆண்டுகள் தான் இந்த துனியாவில் வாழ்வீர்கள் என்று அந்த மருத்துவர் சொல்ல இவர் உடனே நம்ம நாமாக இருந்தால் இரண்டு ஆண்டுகள் தான் வாழ்வோமா என்று பயத்திலேயே ரெண்டு மாதத்தில் போய் சேர்ந்தடான் தான் அஜலை முடிக்கிறான் சொல்கிறேன் ஒரு ஒரு பயத்துக்கு உள்ள அந்த பயம் அப்போ அவர் சொன்னார் அப்படியா இரண்டு வருஷம் தான் வாழ்வேன் அப்படின்னா டைம் ரொம்ப கம்மியாக இருக்கேன்னு சொல்லி மறுபடியும் அந்த அரபு நூலகத்தில் நுழைந்தவர் தன்னோடு சில ஆட்களை சேர்த்து கொண்டு அதில் உண்டான பல மருத்துவ புத்தகங்களை கிதாபுகளை அவர் மொழியாக்கம் செய்ய தொடங்கினார் இரண்டு வருஷத்திற்குள் எண்பது கிதாபுகளை அவர் மொழியாக்கம் செய்தார் அதற்கு முன்பு வரை அந்த மேற்கத்திய உலகம் இது போல ஒரு டிரான்ஸ்லேஷனை பார்த்ததே இல்லையா மற்ற மொழியில் இருந்து தன்னுடைய தாய் பாஷைக்கு மொழியாக்கம் தமிழாக்கம் அதாவது அவர்களுடைய மொழியாக்கம் செய்யக்கூடிய மொழிபெயர்ப்பு செய்யக்கூடிய யாரையும் அதுவரை கண்டதில்லையாம் அந்த நேரத்தில் அங்கு இருந்த ரெக்கார்டில் எழுதி வைத்திருந்தார்களாம் இவர் இன்றைய உலகத்தின் மிகப்பெரிய தர்ஜுமான் மொழிபெயர்ப்பாளர் அப்படின்னு எழுதி வைத்திருந்தார்களாம் யாரு ஒரு இத்தாலி அறிஞர் எப்போ எழுதினார் இந்த மொழி இந்த மொழிபெயர்ப்பு வேலையை தனக்கான அந்த நோய் வந்த பிறகு இரண்டு ஆண்டில் நாம் இந்த உலகத்தை விட்டு சென்று விடுவோம் என்று தெரிந்த பிறகு தோய்ந்து விடாமல் தளர்ந்து விடாமல் பயந்து ஒதுங்கி விடாமல் மனம் குன்றி விடாமல் என்னால் முடியும் இருக்கிற வரை நாம் நம்மால் முடிந்த அந்த நம்முடைய திறமைகளை வெளிப்படுத்துவோம் என்று தன்னம்பிக்கையோடு இறங்கி எண்பது புத்தகங்களை மொழிபெயர்ப்பு செய்தார் இன்றைக்கு மேற்கத்திய உலகம் நம்முடைய திப்ப யுனானி யுனானி மருத்துவம் சார்ந்த பல குறிப்புகளை வாசிக்கிறார்களே அவர்களுடைய அந்த பாஷையில் வாசிக்கிறார்களே அதுவெல்லாம் அப்பொழுது மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட புத்தகங்கள் என்று நாம் கிதாபுகளிலே செய்திகளை பார்க்க முடியும் இப்படியானால் இந்த தன்னம்பிக்கை என்பது இஸ்லாம் அல்லாத மக்களிலேயும் எல்லோரிடத்திலேயும் இருக்கிறது அதை பயன்படுத்தி அதை தக்க முறையில் அதை அவர் உபயோகித்தார் இன்னைக்கு மக்கள் இப்பொழுது வாழக்கூடிய மக்கள் அதை அது கொண்டு பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள் மேலான பெரியவர்களை இப்படி எத்தனையோ நபர்களை நாம் சொல்ல முடியும் அதே போல ஐன்ஸ்டீன் என்று சொல்கிறோமே ஒரு மிகப்பெரிய அவர் ஒரு தத்திய தத்துவ அறிஞர் மேற்கத்திய அறிஞர் அவர் அவருடைய ஆரம்ப காலமும் அப்படித்தான் அவரால் சரியான முறையிலே கணக்கு வழக்குகளை பார்க்க முடியாது ஒரு சில்லறையை சரியாக எண்ணத் தெரியாது ஆரம்பத்தில் ஸ்கூலில் படிக்கிற போது காலேஜ் ஸ்கூலுக்கு செல்வார் பஸ்ஸில் கண்டக்டர் தரக்கூடிய அந்த சில்லறையை சரியாக எண்ணாமல் கம்மியா இருக்குதுன்னு சொல்வார் நல்லா எண்ணி பார்ப்பா ஆ சரியாக இருக்கு அப்படின்னு அடுத்த ரெண்டாவது தடவை அதை சரியாக எண்ணி அவர் ஒப்புக்கொள்வார் இப்படியே தினமும் போயிட்டு இருந்து ஒரு நாள் அந்த கண்டக்டர் கேட்டுட்டார் நீ படிக்கிறேன்னு சொல்கிறியாப்பா உண்மையிலே படிக்கத்தான் ஸ்கூலுக்கு தான் போறியா உனக்கு இந்த இந்த சில்லறை கணக்கை பார்க்க தெரியலையே நீ எங்கேருந்து பெரிய பெரிய கணக்குகளை எல்லாம் போடுவாய் என்று அந்த நடத்துனர் பஸ் கண்டக்டர் அவரை ஒரு வார்த்தையை சொல்ல அவருடைய உள்ளத்தில் இந்த சிந்தனை வந்ததாம் நாம் எவ்வளவு நாளைக்குத்தான் இப்படி பிறரால் ஏச்சு பேச்சுகளை வாங்க வேண்டும் நமக்குள்ளேயும் இறைவன் திறமைகளை வைத்திருக்கிறானே ஏன் நாம் இதை பயன்படுத்தக்கூடாது என்று அதற்கு பின்பு அவர் தன்னுடைய திறமைகளை பயன்படுத்தி தன்னம்பிக்கையோடு முன் வந்து தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி என்கிற ஒரு அழகான ஒரு ஒரு விஷயத்தை நமக்கு அவர் அறிமுகப்படுத்தினார் இன்று வரை அதன் அந்த ரிசர்ச்சின் மூலமாகத்தான் பல்வேறு கணக்குகள் மக்களுக்கு அது இலகுபடுத்தப்படுகிறது அப்போ ஐன்ஸ்டைன் என்பவர் அந்த நேரத்தில் மனம் தொய்ந்து விடாமல் தன்னம்பிக்கையோடு முயற்சித்ததன் அடிப்படையில் இன்று இன்று எல்லா மக்களும் அவரை கொண்டு பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள் மேலான பிரிவர்களை இது ஒரு சில உதாரணம் நம்ம முஸ்லீம் அல்லாத மற்ற மக்கள் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த அந்த சக்தியை கொண்டு தன்னம்பிக்கையை கொண்டு அவர்கள் பயன்படுத்திய அவர்கள் வெளிப்படுத்திய பல விஷயங்கள் இப்போ யோசித்து பார்க்கிறோம் அல்லாஹு தாலா நம்மிடத்திலே முஸ்லிம்களிடத்திலே அல்லாஹு தன்னம்பிக்கையோடு அவன் மீது உண்டான நம்பிக்கையும் சேர்த்து தந்திருக்கிறான் பெருமானார் முகம்மது ரசூல் அவர்கள் தான் வளர்த்த சஹாபாக்களை அப்படித்தான் வளர்க்கிறார்கள் அவர்களால் முடியும் என்கிற சிந்தனையை மட்டும் கொடுத்து வளர்க்கவில்லை அதோடு அல்லாஹுவின் மீது நம்பிக்கையோடு வாழுங்கள் என்றும் சொன்னது யுத்தங்களுக்கான ஆலோசனை நடைபெறுகிற போது யுத்தங்களுக்கான ஆலோசனை நடைபெறுகிற போது அந்த ஆலோசனையை முடித்துவிட்டால் இனிமேல் நீங்கள் அல்லாஹ்வுடைய நம்பிக்கையோடு இது உங்களுடைய அந்த ஆலோசனையோடு அல்லாஹுடைய நம்பிக்கையும் சேர்த்து கொள்ளுங்கள் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்வதாக உறுதி கொண்டு இறங்கிவிட்டால் தன்னம்பிக்கையோடு ஒரு காரியத்தில் இறங்கிவிட்டால் அத்துடன் நின்று விடாதீர்கள் படைத்த ரப்பின் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள் இன்று வாழக்கூடிய இஸ்லாமிய நபர்களுக்கு இது ஒரு அழகான வரி என்ன தெரியுமா இந்த உலகத்தில் நாம் எத்தனை பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் நம்மால் நம்முடைய படிப்பறிவால் நம்முடைய கல்வி அறிவால் நம்முடைய பொருளிகளால் அதை எதிர்கொள்ள முடியும் என்று இருந்தாலும் அதிலே நாம் தளர்ந்து விடாமல் முன் சென்றே இருக்க வேண்டும் நாம் எத்தனை பிரச்சனைகளை சந்திக்கிறோம் இல்லையா அரசியல் மூலமாக இந்த வக்ஃபுவாரி சட்டத்தினுடைய அந்த திருட்ட திருத்த மசோதா கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து இரண்டை மாத்திரம் எடுக்கப்பட்டு மற்றதெல்லாம் அமுல்படுத்தப்பட்டு உச்ச நீதிமன்றத்தால் அதை அங்கீகரிக்கப்பட்டு இன்று அது வந்துவிட்டதே நேற்று பதினொன்னாம் தேதியோடு அதனுடைய முடிவுக்கு வந்தது யோசித்து பார்க்கிறோம் அது எஸ்ஐஆர் பதினோராம் தேதி டிசம்பர் ஆறாம் தேதியோடு அதன் முடிவுக்கு வந்தது எது வக்ஃபுவாரியம் சார்ந்த அந்த திருத்த மசோதா இனிமேல் அது அப்படியே தான் இருக்கும் எந்த திருத்த மசோதாக்கள் சென்ற ஆண்டு கொண்டு வரப்பட்டதோ அது அப்படியே அமலுக்கு வந்து உச்சநீதிமன்றத்தால் நீதிமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்டு விட்டது இனிமேல் என்ன நடக்கும் தெரியுமா அந்த சட்டங்களை கொண்டு பல்வேறு வகுப்புகள் அது செல்லாது என்று ஆக்கப்படும் ஏன்னா பதிவு செய்ய வேண்டும் ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் பதிவு செய்யப்பட்டது அப்பொழுது ஏழு லட்சத்திற்கும் அதிகமான வகுப்பு சத்துகள் இருந்தது இப்போ அதை மறுபடியும் பதிவு செய்யும்படி சொன்னால் எங்கிருந்து நாம் போய் அந்த மூல பத்திரங்களை தேடுவது அதனுடைய ஆவணங்களை எங்கிருந்து நாம் தேடி எடுத்து மறுபடியும் அதை வந்து ப பதிவு செய்வது என்று யோசிக்கிறோமே இந்த இடைவெளியை பயன்படுத்தி பல வக்பு சொத்துகளை அது வக்பு சொத்துகள் அல்ல தனியார் மயமாக்கப்பட்ட ஒன்று என்று சொல்லி அதை அபகரிப்பதற்கான பல திட்டங்கள் வகுக்கப்பட்டு வருகிறது அதுதான் நோக்கம் வகுப்பினுடைய திருத்த மசோதாவுடைய நோக்கமே அதுதான் அதுபோல இன்னும் பல குடியுரிமையை பறிப்பதற்காக எஸ்ஐஆர் வந்தது நம்முடைய வக்பு சொத்துகளை பறிப்பதற்காக திருத்த மசோதா வந்தது இப்படி பல விஷயங்களை பார்க்கும்போது போது அதையெல்லாம் எதிர்கொள்வதற்கு முதலில் முஸ்லீம் சமுதாயத்திடத்திலே தைரியம் வேண்டும் நமக்கு அல்லாஹ் கொடுத்த ஏதேனும் ஒரு அறிவை கொண்டு நம்மில் பலர் படிப்பறிவாளர்களாக மாற வேண்டும் பலர் பல துறைகளில் மின்ன வேண்டும் அது ஒரு காலம் இருந்துச்சு அல்லாஹ் ரசூலின் மீது நம்பிக்கையை கொண்டு நாம உலக ரீதியான தொடர்புகளை குறைத்து வாழ்ந்த ஆன்மீக உலகம் ஒன்று இருந்தது இன்று ஆன்மீகத்தோடு சேர்ந்து அரசியல் ரீதியான கல்வி அறிவு ரீதியான பல்வேறு வகையான முன்னேற்றங்கள் முஸ்லிம் சமுதாயத்தில் அவசியம் அருமை நாயகம் செல்லல்லாகும் அழகிய செல்லம் அவர்கள் தன் சாபாக்களை தன் தோழர்களை முஸ்லிம் சமுதாயத்திற்கு முன்னுதாரணமாக காட்டினார்களே அந்த தோழர்களுக்கு இரண்டையும் கற்றுக் கொடுத்தார்கள் இறை நம்பிக்கையோடு இருங்கள் அல்லாஹ் உங்களுக்கு உதவானுதல் மாற்று இல்லை அதே சமயம் தைரியத்தோடு எதையும் எதிர்கொள்ளுங்கள் இந்த பலகீனம் பயம் அச்சம் இது வேண்டியது அல்லாஹ் சொல்வான் ஈமான் கொண்ட மக்களே இதா லக்கீத்தும் நீங்கள் கூட்டத்தை சந்தித்தால் எதிரிகளின் கூட்டத்தை சந்தித்தால் அது போர்க்களத்தில் சந்தித்தால் என்ன அல்லது வேறு ஏதேனும் களத்தில் சந்தித்தால் என்ன நீங்கள் எதிரிகளை கூட்டத்தை சந்தித்தால் சிரமமாக அதை எதிர்கொள்ளுங்கள் அவர்களை எதிர்கொள்ளுங்கள் பயப்பட வேண்டியதில்லை அச்சப்பட வேண்டியதில்லை எதற்காக அல்லாஹுடைய நம்பிக்கையும் உங்களுக்கு இருக்கிறது அதோடு உங்களுக்குண்டான அந்த வில் பவரும் இருப்பதனால் நீங்கள் தைரியத்தோடு அதை எதிர்கொள்ளுங்கள் அது குரலாக கசீரன் அல்லாகவே அதிகம் கரு செய்யுங்கள் அப்போ அல்லாஹோடைய நிக்கரோடு இறை நம்பிக்கையோடு நாம் ஸ்தரத்தன்மையாக இருந்தோம் என்று சொன்னால் அங்கே அல்லாஹோடைய வெற்றி நமக்கு கிடைக்கும் மாத்திரமல்ல எந்த பிரச்சனைகளையும் எளிதாக நாம் கையாள முடியும் இன்னைக்கு பயம் தாங்க நம்ம இடத்துல உண்டான பெரிய ஒரு ஒரு தளர்வு நிலை ஆகிடும் நம்மை பலகீனப்படுத்துகிற விஷயம் அதுதான் இல்லைங்க நம்ம அதெல்லாம் இறங்க வேண்டாங்க அது போலீஸ் கேஸ்ன்னு சொல்கிறாங்க அதுன்னு சொல்கிறாங்க எதுன்னு சொல்கிறாங்க ஏதேதோ ஆதாரங்களை திரட்ட சொல்றாங்க பழைய விஷயங்கள் எல்லாம் பார்க்க சொல்றாங்க அப்படின்னு விளையிட்டே போகிறோமே அது என்ன என்று தான் நம்ம உள்ளே சென்று பார்த்தால் எத்தனையோ நபர்கள் இப்பொழுது அவர்கள் விழிப்புணர்வு உள்ளாகி விழிப்புணர்வுக்கு உள்ளாகி தங்களுடைய அந்த சொத்துக்களை தங்களுடைய அந்த ட்ரஸ்டிகள் உண்டான விஷயத்தை எல்லாம் அழகாக அவர்கள் அதை தெளிவாக அதை விளக்கம் தர முன் வருகிறார்கள் விளக்கம் கேட்க முன் வருகிறார்கள் ஆனால் நாம் இன்றும் அப்படியே தான் இருக்கிறோம் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் ரபுல்லா ஆலமி நல்லாக நமக்கு ரெண்டேமே சேர்த்துதான் சொல்கிறான் பயம் இல்லாமல் வாழுங்கள் உகது போர் முடிந்து உகது போர் முடிந்து வந்து வருகிறார்கள் மதீனாவுக்கு முஸ்லிம்கள் அருமை நாயம் சுல்லா சொல்லுடைய தலைமையில் அப்போ அபு சுஃபியான் என்ன சொன்னார் இதே இடத்துல இல்லை இல்லை பதருடைய அந்த ஒரு கடை வீதியில் அடுத்த ஆண்டு நாம் இதே போல சந்திப்போம் அப்பொழுது நாங்கள் உங்களை வே வேரோடு பிடுங்கி எறிவோம் உங்களை முழுமையாக அழித்தொழிப்போம் என்று அபூசுபியான் கங்கணத்தோடு சொல்கிறார் முகமது அல்லாஹி அதை கேட்டுவிட்டு ஓகே அடுத்த வருஷம் சந்திக்கலாம்னு வந்துட்டாங்க அதற்கு பின்பு அபு சபியான் மக்காவை சென்றடையும் முன்பே மறுபடியும் அந்த படையை அப்படியே திருப்பி கொண்டு நம்ம எதுக்கு அடுத்த வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணுவானு இப்பொழுதே நம்ம என்ன செய்யலாம் அந்த சூக்க அந்தர் பதிலுடைய அந்த கடைவீதி பகுதியில் சென்று முஸ்லிம்களோடு போரிடலாம் என்று அப்படியே படையை திருப்பி கொண்டு வருகிறார் இங்கே மதியனாவிலே அருமை நாயன் சல்லாஸ் அவர்கள் சஹாபாக்களோடு இருக்கிறார்கள் நாயகத்திற்கு உள்ளத்தில் அந்த எண்ணம் தான் ஓடுகிறது நம்ம ஏன் அடுத்த வருஷம் வரைக்கும் இருக்கணும் நம்ம வந்து திரும்பிட்டால் என்ன இதற்கு இடையில நுயமெபின் மஸ்ஊத் என்பவர் அவர் பிற்காலத்தில் முஸ்லீம் ஆகிறார் அவர் இந்த அபூ சுஃபியாருடைய படை குறித்த செய்தியை முஸ்லிம்களிடத்தில் வந்து சொல்கிறார் என்ன சொல்கிறார் இன்னா சக் அது ஜமஹவு லக்கும் ஃபக்ஷௌஹும் அலகம் இன்னசக் அது ஜமஹ உலக்கும் ஃபக்ஷவுஹும் காஃபிர்களின் படைகள் அவர்கள் இன்னும் படைகளை நிறைய திரட்டி கொண்டு உங்களை நோக்கி வருகிறார்கள் அவர்களை பயந்து கொள்ளுங்கள் அவர்கள் விஷயத்தில் நீங்கள் பயத்தோடு இருங்கள் என்று அவர் அச்சமூட்டுகிறார் சொல்கிறான் அவர்கள் அவர்களால் எந்த பயத்தையும் கொடுக்க முடியல மேலும் மேலும் இன்னும் அதிகமாக அல்லாஹுவின் மீது நான் நம்பிக்கையை தான் அதிகப்படுத்தினார்கள் அல்லாஹுவின் மீது உண்டான நம்பிக்கையை இன்னும் அதிகப்படுத்தினார்கள் அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன் என்கிற அற்புதமான ஒரு திக்கரை அந்த நேரத்தில் முஸ்லிம்கள் எல்லோரும் சொன்னார்கள் அல்லாஹ் அதை குரானில் பதிவு செய்கிறான் இதை நாமும் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் பிரச்சனைகளை எதிர்கொள்வது ஒரு பக்கம் நம்முடைய அச்சமற்ற தன்மை நம்முடைய மற்ற எல்லா அறிவுகளும் இருந்தாலும் கூட அல்லாஹ் நமக்கு போதுமானவன் என்கிற சிந்தனையோடு இருப்பதற்கு ஹஸ்மன் வக்கீல் என்று சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ன ஆனது தெரியுமா அவர்களுடைய அந்த பயமில்லாத அந்த தன்மை சஹாபாக்களின் தன்னம்பிக்கையும் இறை நம்பிக்கையும் சேர்த்து எதிரிகளின் உள்ளத்தில் அச்சத்தை விதைத்தது அல்லாஹ் எதிரிகளின் உள்ளத்தில் பயத்தை போட்டான் அவர்கள் அப்படியே திரும்பி விட்டார்கள் இவர்கள் புறப்பட்டு பதிலுடைய அந்த கடைவீதிக்கு வந்தார்கள் நல்ல அழகான ஒரு சந்தை நேரம் அது கொண்டு வந்திருந்த வியாபாரம் கையில் வச்சிருந்தாங்க சில பொருட்கள் அதை வைத்து வியாபாரம் செய்து லாபத்தோடு அல்லாஹ் அவர்கள் மதீனாவுக்கு திரும்புகிற போது மேல்மிச்சமான லாபத்தோடு திரும்பியதாக குர்ஆனில் அல்லாஹ் பேசுகிறான் இங்கே இந்த நிகழ்வை நோக்கம் பெருமானாரால் வளர்க்கப்பட்ட சஹாபாக்கள் தன்னம்பிக்கையோடு வாழ்வார்கள் பயம் இல்லாமல் அந்த எதிரிகளை எதிர்கொண்டார்கள் இன்னைக்கு நாம எதற்காக பயப்பட வேண்டும் நம்மிடத்திலும் இத்தரத்தன்மை வேண்டுமா இல்லையா முமின்களுடைய ஸ்பெஷல் குணமே என்ன தெரியுமா தங்களுடைய ஈமானின் மீது மீதுமாக இருப்பது போலவே பிரச்சனைகளின் போதும் இஸ்தரத்தன்மையோடு இருப்பார்கள் பயந்து ஒடுங்க ஒதுங்குவது கிடையாது முஸ்லிம்களின் பண்பு அல்லா அதைத்தானே புகழ்ந்து பாராட்டி சொல்வாங்க ஸ்தகாமு என்பது அந்த ஈமானின் மீது ஈமானுக்கு எதிராக கிளம்புகிற அத்தனை பிரச்சனை பிரச்சனைகளின் மீதும் அவர்கள் இஸ்தரத்தன்மையோடு எதிர்கொள்வார்கள் இல்லை என்றால் நாம இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போவோம் நம்முடைய முன்னோர்கள் சஹாபாக்களிலே தொடங்கி நம்முடைய மூதாதியர்கள் வரை பிரச்சனைகளின் போது தைரியமாக நெஞ்சு நிமிர்த்து நிற்காமல் பயந்து ஒதுங்கி அவர்கள் ஒளிந்திருந்தால் இன்னைக்கு நாம இருப்போமா என்று தெரியாது ஏனென்றால் பிரச்சனை என்பது இஸ்லாத்திற்கு ஒன்றும் புதுசல்ல அது தோன்றிய காலத்திலிருந்து பல்வேறு வகையான ஒரு எதிர்ப்புகளை சந்தித்துதான் வந்து கொண்டிருக்கிறது சொல்ல வருவது என்ன தெரியுமா அல்லாஹ்வினுடைய நம்பிக்கையோடு நம்மால முடியும் என்கிற அந்த சிந்தனையோடு அதற்கான ஒரு அறிவுகளை அதற்கான விஷயங்களில் நாம் முன்னெடுக்க வேண்டும் நம்முடைய இளைஞர்கள் நம்முடைய குழந்தைகள் வாலிபர்கள் இவர்களுக்கு நாம் என்ன சொல்லணும் இது குறித்து என்ன விஷயம்னு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க இதில் என்னென்ன சண்டுபோந்துகள் உண்டு இதை எப்படி நாம் வந்து அணுகணும் இதை யாரை சந்தித்தால் இந்த பிரச்சனைகள் தீரும் உதாரணமாக நம்முடைய குடும்பத்தில் ஒரு பிரச்சனை நம்முடைய அந்த இடம் சார்ந்த ஒரு பிரச்சனை என்று சொன்னால் என்னமோ தெரியலையே எங்கே போக சொல்கிறானோ தெரியலையே எதுவாக இருந்தாலும் நாம் வந்து ஒரு கையை பார்த்திடலாம் எதுவாக இருந்தாலும் நாம் ஒரு கை பார்த்திடலாம் என்கிற சிந்தனை இஸ்லாமிய அழகிய பண்புகளில் ஒன்று சஹாபாக்கள் அப்படிதான் நமக்கு பாடம் கற்பித்து தந்தார்கள் பல சந்தர்ப்பங்களில் யோசித்து பாருங்கள் உகது போருடைய ஒரு சமயம் அப்ப அவங்க போருக்கு ஆட்களை திரட்டுகிறார்கள் ஒரு கால் நொண்டியான சரியான முறையில் நடக்க முடியாத ஒரு சாமி என்னுடைய ஞாபகம் சரியாக இருந்தால் அவர் அமரிபுரன் ஜமோ என்று நினைக்கிறேன் நதியில் அவர் நபியிடத்தில் வந்து யார் அசூலல்லா நானும் போருக்கு வருகிறேன் என்றார் இதில் என்ன ஆச்சரியம்னா அவர் குடும்பத்தில் அவர் மட்டும் இல்லை அவர் அவருக்கு நான்கு ஆண் பிள்ளைகள் மக்கமார்கள் எல்லோருமே யுத்தத்துக்கு போயிருக்காங்க பேர் கொடுத்துருக்காங்க இவர் வந்து நல்ல திடகாத்திரம் உள்ளவர் ஆனால் கால் வந்து கொஞ்சம் நொண்டியானவர் ஊனமுற்றவர் ஊனமுற்றவர்களுக்கு தங்கடம் இருக்குது ஏகாத கலந்து கொண்டே அவசியம் இல்லை ஆனால் அவர் வந்து சொன்னார் யார் அசூலல்லா நான் இந்த கால் ஊனத்தோடு சொருக்கத்தில் நடக்க ஆசைப்படுகிறேன் ஜன்னத்திலே சொர்க்கத்தில் இந்த முடத்தன்மையோடு ஊனத்தோடு நடக்க நான் ஆசைப்படுகிறேன் அதனால என்னை போரில் சேர்த்துக்கங்க வீட்டில் உள்ள மனைவி இருக்கில்ல எல்லா மனைவியும் அப்படி இல்லை சில மனைவிகள் அப்படி இருப்பாங்க ஒழுத்துறது எதுக்கு உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை அங்கே போய் திரும்பி ஓடி வரத்தான் போகிறீங்க பாருங்களேன் இது என்ன நம்ம என்ன பொறுக்காட்சிக்கா போகிறோம் எக்ஸிபிஷனுக்காக போகிறோம் போர்க்களத்திற்கு போகிறோம் நீங்களும் ஒரு ஊனமுற்ற நபராக இருக்குங்களாலும் ஓடி ஒழிய முடியாது ஓட முடியாது பாருங்கள பயந்து போய் நீங்கள் காயத்திற்குள்ளாகி வீட்டுக்கு தான் வரப்போறீங்க என்று மனைவி எகத்தாளமாக சொன்னது அப்ப அந்த சாவி அல்லாஹிடத்தில் துவா செஞ்சார் அல்லாஹ் எது நடந்தாலும் எனக்கு போர்க்களத்திலேயே நடக்க வேண்டும் என்னை என்னுடைய வீட்டிற்கு நீ திருப்பி அனுப்பிவிடாது அல்லாஹூ அல்லா தருத்தனி இல்லா அகிலி அல்லாஹே என்னை என்னுடைய குடும்பத்திற்கு நீ திரும்ப அனுப்பாதே என்று துவா செய்தார்கள் அந்த துவாவை மனைவியின் காதல் கேட்டாங்க சரி அவர் ஏதோ ஒரு உறுதியில் சொல்கிறாருன்னு விட்டுட்டாங்க போர் நடந்தது அமிர்கு ஜம்முஹதியில்லானவர்கள் செய்தாக்கப்பட்டார்கள் நான்கு மகன்களும் செய்திதாக்கப்பட்டார்கள் குடும்பமே சுகதாக்களின் குடும்பம் என்று சொல்வோமே எல்லோரும் செய்தாக்கப்பட்டார்கள் அப்போ அந்த பிரேதத்தை எடுத்துக்கொண்டு ஒட்டகத்தில் ஏற்றி மதீனாவுக்கு வர நினைத்த போது மகன்களின் பிரேதங்களை சுமந்த சடலங்களை சுமந்த அந்த ஒட்டகம் மதீனாவுக்கு வந்தது இவரை ஏற்றி அந்த ஒட்டகம் மதீனாவுக்கு கால் எடுத்து வைக்கல அப்படியே நிற்கிது இங்கிட்டும் அங்கட்டும் நகரலை அந்த அம்மாவும் எவ்வளவோ அது அந்த ஒட்டகத்தை இழுத்து பார்க்குது அவருடைய சடலம் உள்ள அந்த ஒட்டகம் நகரவே இல்லை ரசூல் சுல்லாஸ்லாம் வந்து போச்சு நபி அவங்க கேட்டாங்க அவர் வீட்டிலேருந்து புறப்படும் போது ஏதாவது சொன்னாரா கொண்டாரா அவர் வீட்டிலேருந்து புறப்படும் போது ஏதாவது சொன்னாரா ஆமநாயகமே அல்லாஹுமல்லா தருத்தனியில் ஆகலின் செய்தார் அதுதான் காரணம் அல்லாஹு தாலா அவரை அவருடைய வீட்டிற்கு இந்த நிலையில் அறுப்பாமல் ஷஹீதனுடைய அந்தஸ்தை கொடுத்தான் என்று சொல்லி அங்கேயே அந்த உஹது மைதானத்திலேயே ஹதரத்து அசதுல்லாஹி ஹம்சத்து பின் அபி தாலிப் ஹம்சா ரதியுல்லானோடு அங்கே அவர்கள் அங்கே தஃன் தஃன் செய்யப்பட்டார்கள் அந்த உஹது மைதானத்திலேயே அமிர்பின் ஜமுக ரலியுல்லானர்கள் இப்படிப்பட்ட சந்ததியில் வந்தவர்கள் நாம் எதையும் தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய முடங்கி விடாமல் தளர்ந்து விடாமல் எதிர்கொள்ளக்கூடிய தன்மையில் உள்ளவர்கள் நம்மிடத்தில் நேர்மை இருக்கிறது நாம் ஏமாற்றக்கூடிய நபர்கள் எல்லாம் மார்க்கம் அதை ஏமாற்றுவதற்கு நமக்கு அனுமதிக்கவும் இல்லை எப்போ நாம நேர்மையாக தைரியமாக நடப்போமே நடப்போமோ அல்லாஹுடைய உதவி இருக்கும் அப்படியானால் இனி வரும் காலங்களில் நாமும் சரி நம்முடைய பிள்ளைகளும் சரி கையில் எடுக்க வேண்டியது என்ன தெரியுமா எந்த பிரச்சனைகள் வந்தாலும் நாம் நேர்மையாக அதை எதிர்கொண்டு அல்லாஹுடைய உதவியோடு வெற்றி வர வேண்டும் எங்க உலகத்துல தோல்வி வந்துச்சுன்னா அது தோல்வி அல்ல முஸ்லிம்களுக்கு அது வெற்றி தான் காரணம் நாம் இந்த உலகத்துல தோல்விகளை கண்டால் தான் மறுமையிலை வெற்றியை காண முடியும் துன்யாவில் முழு முழுக்க முழுக்க சுகத்தோடு வாழணும்னு நினைச்சா அந்த சுகம் மறுமையில் கிடைக்குமாங்கிறது சந்தேகமாக போயிடும் இந்த உலகத்தில் நமக்கு பிரச்சனைகள் வரும் அதற்காக நாம் பிரச்சனைகளை கண்டு பயந்தும் போகக்கூடாது ஒரு தைரியமாக ஒரு கை பார்த்துடலாம் அதாவது இது வந்து அந்த ஒரு முரட்டுத்தனம் அல்ல நம்முடைய படிப்பறிவை கொண்டு நம்முடைய அனுபவத்தை கொண்டு நம்முடைய பலருடைய ஆலோசனையை கொண்டு அந்த காரியத்தை அப்படியே முன்னெடுக்கணும் எடுத்தோம் என்று சொன்னால் எதுவாக இருந்தாலும் நாம் ஜெயிக்கலாம் என்பது நம்முடைய முன்னோர்கள் நமக்கு காட்டி தந்த வழிமுறை அவர்களின் வாழ்க்கை பாடம் இதை நாம் நம்முடைய சிந்தனையில் கொள்ள வேண்டும் வல்ல நாயன் நம்முடைய வாழ்க்கையின் எல்லா பிரச்சனைகளையும் ஒன்று பிரச்சனைகள் இல்லாத நல்லதொரு சுகமான வாழ்க்கையை தந்தல்வானாக அப்படி இல்லை என்றால் வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையையும் அவன் மீது உண்டான நம்பிக்கையும் சேர்த்து கொடுத்து நம்மை அல்லாது சாலிகீன்களின் கூட்டத்தில் சேர்த்தல் புரிவானாக என்கிற நல்ல துவாக்களோடு நீண்ட நடிக நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் மன அமைதியோடும் இன்பத்தோடும் அல்லாஹுவை நின்று தொழுது வணங்கி வழிவரும் பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நம்மை பெற்றெடுத்த நம்முடைய பெற்றோர் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் தந்தல்வானாக நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் சல்லாகும் அலேஹி வசல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டுகளித்து வாழுகிற தௌஃபியகை தந்தல்வானாக மருத்துவமனை சிரமங்களை விட்டோம் மருத்துவமனை செலவுகள் எட்டுமதலாக நம்மை பாதுகாத்தல்வானாக தௌவா இல்லாத திடீர் மரணங்கள் எட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தல்வானாக பயணங்களின் போது அல்லாகவே நமக்கு முன்னாலும் பின்னாலும் வலதிலும் இடதிலும் மேலும் கீழும் பாதுகாவலனாக வந்தள்ளுவானாக என்கிற நல்ல துவாக்களோடு உங்கள் அனைவரின் துவாவை ஆதரவைத்து எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹே வரகாத்து